வணக்கம், என் பேர் முத்துமாரியப்பன், தூத்துக்குடி மாவட்டம் கீழே. இந்த ஃபீல்டில் 10-20 வருஷமாக இருக்கேன். மற்ற வண்டியை கம்பேர் பண்ணும்போது இதில் வந்து டீசல் மைலேஜ் அது சொல்ல வேண்டியதே இல்லை. jcb வந்து ஆவரேஜ் பார்த்தீங்கன்னா அது ஒரு இப்போ ஒரு 10 மணி நேரம் ஓட்டணும்னா 4000லேருந்து 4500 வரைக்கும் அடிக்கும். புல்லில் வந்து 3000 ரூபாய்க்கு போட்டாலே போதும். அதிலே நமக்கு எவ்வளோ சேவிங் இருக்குன்னு தெரியும் உங்களுக்கு. ஜேசிபின்னு பார்த்தீங்கன்னா இப்போ சாதாரணமாக நம்ம 1400 குறைஞ்சி கிடையாது. வச்சு ஓட்டுவாங்க. ஓட்டுனாங்கன்னா அது ஓவராக திணற ஆரம்பிக்க மாற்றுவாங்க. நம்ம இதில் வந்து 1200 வச்சாலே வண்டி வந்து திணறாது. காலம் பாக்ஸ் இருக்கையில் ஒரு 10 அடி ஆழம் வரைக்கும் ஸ்கொயராக எடுக்கலாம், 90 டிகிரி வரைக்கும். அதே இது jcb வச்சு எடுத்தீங்க அப்படின்னா ஆளை வச்சு தான் கண்டிப்பாக சைஸ் பண்ணணும். ரெண்டாவது இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க்குக்காரங்க பூராமே ஃபுல் மிஷினை கொண்டு வாங்க அப்படின்னு சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு. ஏன்னா இது வந்து ஆள் கூலி அவங்களுக்கு மிச்சமாகுது. மிஷின்ஸ்னு பார்த்தீங்கன்னா இப்போ jcb, எஸ்கார்ட்ஸு, மற்ற கேட்டு எல்லா வண்டியுமே ஓட்டியிருக்கு. ஆனால் இது எல்லாத்தையும் விட இப்போதைக்கு பெர்ஃபார்மன்ஸ்னு பார்த்தீங்கன்னா புல்லு நல்லா தரமாக இருக்குது. இப்போ நான் இன்னும் அடுத்த ஒரு மிஷின் எடுத்தாலும் இதே புல் மிஷின் தான் எடுக்க போகிறேன். அதேமாதிரி என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கேட்டாங்களோ அவங்களுக்கு இதை தான் ரெஃபர் பண்ண போகிறேன்.